வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக புருஷோத்தமன் ஜெயபால். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநிலத்தில் நடைமுறையில் உள்ள திட்டங்களை எதிர்க்கட்சிகள் எப்படி தடுக்க முடியும்? முதல்வர் நாராயணசாமிக்கு என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி கேள்வி. புதுச்சேரி மாநில திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி திமுக தேர்தல் பொறுப்பாளர் சபாபதி தலைமையில் ஒருங்கிணைப்பு. புதுவையில் தேர்தல் தகவல்களை அறிந்து கொள்ள புதிய கைபேசி செயலி மாவட்ட தேர்தல் அதிகாரி அருண் அறிமுகம் செய்து வைத்து விளக்கம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநிலத்தில் நடைமுறையில் உள்ள திட்டங்களை எதிர்க்கட்சிகள் எப்படி தடுக்க முடியும் என முதல்வர் நாராயணசாமிக்கு என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள ஒரு நாடாளுமன்றத்திற்கு வரும் பதினெட்டாம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நாராயணசாமி இன்று புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தொகுதிகளில் திறந்த ஜீப்பில் வாக்குகளை சேகரித்தார். வேட்பாளர் நாராயணசாமி ஆதரித்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி வாக்குகளை சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த மூன்று ஆண்டுகளாக புதுச்சேரி ஆளும் காங்கிரஸ் கட்சியால் ஒரு திட்டங்களை கூட கொண்டு வர முடியவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் மத்திய அரசு மற்றும் துணைநிலை ஆளுநருடன் சண்டை போட்டு மாநில மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தவில்லை எனவும் பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியின் சிலையினை காரைக்கால் மாவட்டத்தில் அமைக்க மத்திய அரசு ரூபாய் நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி நிதி ஒதுக்கிய நிலையில் மருத்துவக் கல்லூரி கட்டிடத்தை கட்ட அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். மேலும் பல்வேறு திட்டங்களை எதிர்க்கட்சிகள் தடுக்கின்றன என முதல்வர் நாராயணசாமி குறை கூறி வரும் நிலையில் நடைமுறையில் உள்ள திட்டங்கள் எதிர்க்கட்சிகள் எப்படி தடுக்க முடியும் எனவும் ரங்கசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரி மாநில திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி திமுக தேர்தல் பொறுப்பாளர் சபாபதி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் காமராஜர் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தேர்தல் பொறுப்பாளர் சபாபதி தலைமை தாங்கினார். இதற்கு மாநில அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா, வடக்கு மாநில அமைப்பாளர் எஸ் பி சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் கூட்டத்தில் துணை அமைப்பாளர்கள் கென்னடி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசு, வடக்கு மாநில திமுக பொருளாளர் செந்தில்குமரன் உட்பட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் ஆலோசனைக் கூட்டத்தில் வருகிற பதினொன்றாம் தேதி திமுக தலைவர் ஸ்டாலின் புதுவை வருவது குறித்தும் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதியில் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வது என பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றது.
புதுச்சேரியில் தேர்தல் தகவல்களை அறிந்து கொள்ள புதிய கைபேசி செயலை மாவட்ட தேர்தல் அதிகாரி அருண் அறிமுகம் செய்து வைத்தார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் என்ற திட்டத்தின் கீழ் வாக்காளர் விழிப்புணர்வு முகாம் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகம் மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலக நிகழ்ச்சிகளின் ஒரு அம்சமாக வாக்காளர்கள் அனைவரும் தேர்தல் சம்பந்தமான தகவல்களை கைபேசி மற்றும் இதர கையடக்க சாதனங்கள் மூலம் எளிதாக அறிந்து கொள்ளும் வண்ணம் ஒரு கைபேசி செயலியை மாவட்ட தேர்தல் அதிகாரி அருண், சீனியர் எஸ்பி அபூர்வா குப்தா ஆகியோர் கடற்கரை சாலையில் நடந்த வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்தினர். டியோ புதுச்சேரி என்று பிரச்சாரம் செய்யும் மற்றும் சட்ட ஒழுங்கு போன்றவற்றுக்கு அவ்வப்போது வெளியிடப்படும் ஆணைகள், மாவட்ட தேர்தல் அதிகாரி, தலைமை தேர்தல் அதிகாரி, வாக்காளர் பதிவு செய்யும் அதிகாரிகள், முதன்மை அதிகாரிகள், காவல் அதிகாரிகள் தொடர்பு எண்கள், புதுச்சேரி மாவட்டத்தில் இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை மற்றும் பெயர், ஆண் இருபாலரின் வாக்காளர்களின் எண்ணிக்கை போன்ற அனைத்து தகவல்களையும் கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட ஆட்டுப்பட்டி பகுதியில் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமியை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் நாராயணசாமி போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து என்ஆர் காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளான திமுக என பல்வேறு கட்சிகள் வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். இதில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் பாஸ்கர், அதிமுக தொழிற்சங்க தலைவர் பாப்புசாமி உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு பன்முகத்திறனும் பாவேந்தரும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு பன்முகத்திறனும் பாவேந்தரும் என்ற தலைப்பிலான கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் அறக்கட்டளை தலைவர் பாரதி தலைமையேற்று தலைமை உரையாற்றினார். தமிழ் மாமணி மன்னர் மன்னன் முன்னிலை வகித்தார். முன்னாள் அதிகாரி கௌசல்யா பிரேம்ராஜ், சென்னையைச் சேர்ந்த எழுத்தாளர் குமாரதேவி, பாவலர் விஜயலட்சுமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் சுமார் புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த நாற்பத்தி நான்கு கவிஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் இதில் தமிழறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் நெடுஞ்செழியன் ராஜாஜி நகரில் வீடு வீடாக சென்று ஜக்கு சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுவை தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளராக நெடுஞ்செழியன் போட்டியிடுகிறார். இன்று தட்டாஞ்சாவடி தொகுதிக்கு உட்பட்ட ராஜாஜி நகரில் பிரச்சாரத்தை தொடங்கிய நெடுஞ்செழியன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்துடன் அப்பகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சந்தித்து ஜக்கு சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். இவர்களுடன் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தண்டபாணி, குமார், விஜயகுமார் உள்ளிட்ட திரளான என்ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
முதலியார்பேட்டை தொகுதியில் பாராளுமன்ற தேர்தல் அலுவலகத்தை உறுப்பினர் பாஸ்கர் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் நாராயணசாமி போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து அதிமுக, என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் முதலியார்பேட்டை தொகுதியில் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சியான என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பாலன், பாஜக துணைத் தலைவர் செல்வம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வெங்கடேசன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
புதுவை தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் வெங்கடேசன் கவுண்டம்பாளையம் பகுதியில் உதயசூரியன் சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உடன் திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் என கூட்டணி கட்சிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
புதுச்சேரி மாநிலத்தில் நடைமுறையில் உள்ள திட்டங்களை எதிர்க்கட்சிகள் எப்படி தடுக்க முடியும்? முதல்வர் நாராயணசாமிக்கு என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி கேள்வி. புதுச்சேரி மாநில திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி திமுக தேர்தல் பொறுப்பாளர் சபாபதி தலைமையில் ஒருங்கிணைப்பு. புதுவையில் தேர்தல் தகவல்களை அறிந்து கொள்ள புதிய கைபேசி செயலி மாவட்ட தேர்தல் அதிகாரி அருண் அறிமுகம் செய்து வைத்து விளக்கம்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெற்றது. வணக்கம்.